Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு பல்வேறு வடிவங்கள் இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட விசேஷமான வடிவங்கள் விசேஷமான திருத்தலங்களில் வந்து காட்சி கொடுக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட என்ன விசேஷமான வடிவங்கள் மற்றும் அந்த விசேஷமான வடிவங்கள் வந்து எந்த விசேஷமான திருத்தலங்களை காட்சி தருகிறார் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்போ சொல்கிறதா லேட் பண்ண வேண்டாம், வாங்க நம்ம டைரெக்டாக டாபிக் போயிடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து மொத்தம் 4 ஊர் இருக்குது. அந்த 4 மாவட்டங்களை என்னென்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா இன்னொரு 4 வடிவங்கள் இருக்குது. அந்த 4 விசேஷமான திருத்தலங்கள் எங்கே எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு, செகண்டாக வந்து 4 விசேஷமான வடிவங்கள் வந்து என்னன்னு சொல்லிவிட்டு, அந்த 4 விசேஷமான வடிவங்கள் எந்த ஊரில் எந்த மாதிரி காட்சி தர்றாரு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 4 ஊர் சொன்னேன் பார்த்தீங்களா, என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் மாவட்டம் வந்து நாமக்கல் மாவட்டம், இரண்டாவது திருவையாறு, மூன்றாவது திருச்சி மாவட்டம், நான்காவது செம்பொன்னார் கோயில். ஸோ 4 திருத்தங்கள் விசேஷமான திருத்தலங்கள். இந்த 4 திருத்தலங்களையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒவ்வொரு விதமான காட்சி வந்து வடிவங்கள் கொடுக்கிறார். மொத்தம் என்னென்ன வடிவங்களில் வந்து காட்சி தராரு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வடிவம் பார்த்தீங்கன்னா வேட வடிவில் வந்து காட்சி தராரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வேட்டைக்கு செல்லக்கூடிய ஒரு கோலம். வேட்டைக்கு செல்லும்போது யார் யார் என்னென்னு எடுத்துகிட்டு போவாங்க, வில்லு அம்பு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அப்படிப்பட்ட வில்லு அம்பு ஏந்திட்டு வேட்டைக்கு போகிற மாதிரி ஒரு கோலம் அந்த வடிவத்தில் காட்சி தராரு. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா இது காட்சின்னு சொல்ல முடியாது, பட் இது வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி. அதாவது எல்லா மலையிலையும் எல்லா முருகர் கோயிலையும் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் தான் மெயினு, உச்சியில் வந்து அவர் தான் இருப்பார். ஆனால் இந்த மாவட்டத்தில் இந்த மலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சியில் வந்து அவருடைய தந்தையான சிவபெருமான் இருப்பார். அடிவாரத்தில் தான் முருகப்பெருமான் வந்து அமர்ந்து நமக்கு காட்சி தருவார். அதுக்கப்புறம் நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தவக்கோலம். இப்போ தவம் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜடாமகுடம் ப்ளஸ் அவங்க கையில் வந்து பார்த்தீங்கன்னா அச்ச மாலை வந்து ஏந்தி இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஜடாமகுடம் மற்றும் கரங்களில் வந்து அச்சமாலை ஏந்தக்கூடிய ஒரு தவக்கோலத்தில் வந்து நமக்கு காட்சி தருகிறார். இப்போ 4 வடிவங்கள் நான் சொல்லிட்டேன். என்னென்னா வேட வடிவம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வேட்டைக்கு செல்லக்கூடிய ஒரு கோலம், மூன்றாவது வந்து அடிவாரத்தில் வந்து இவர் காட்சி கொடுத்துட்டு உச்சி மலையில் இருக்க உச்சியில் வந்து சிவபெருமான் வந்து காட்சி தர மாதிரி ஒரு ஸ்பெஷாலிட்டி, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா தவக்கோலம். இப்போ எந்தெந்த வடிவங்களில் எந்தெந்த திருத்தலங்களில் வந்து காட்சி தராரு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பேளுக்குறிச்சி அந்த இடத்துல வந்து வேட வடிவில் வந்து முருகப்பெருமான் வந்து காட்சி தருகிறார். இந்த நாமக்கல்ல இருக்கக்கூடிய இந்த வேட வடிவில் முருகப்பெருமான் காட்சி தராரு. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சேம் கான்செப்ட், பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சிலைக்கு வந்து இரவில் வந்து வியர்க்கும் அப்படிங்கிறது வேறு எந்த கோயிலுமே பார்க்க முடியாது. பழனி மலை கோயிலில் இருக்க முருகர் சிலைக்கு மட்டும்தான் அதாவது இரவில் வந்து வியர்க்கும் அப்படின்னு நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட நவபாஷான சிலையால் உருவாக்கப்பட்டது தான் அந்த முருகர் சிலை. ஸோ அப்படி ஒரு அபூர்வமான மூலிகைகளை கொண்டு அந்த நவபாஷான சிலை உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த வியர்வை துளி படும் பொழுது அதில் பூசிருக்கக்கூடிய சந்தனம் வந்து பச்சை நிறமாக மாறும். ஸோ அப்படிப்பட்ட அறிவியலே மிஞ்சக்கூடிய மருத்துவத்தன்மை கொண்ட அந்த சந்தனத்தை வாங்குறதுக்காக கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து விடியற்காலை 4 மணிக்கு பழனியில் வந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேடவடியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட சிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலைக்குமே வந்து வியர்வை வந்து துளிர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த கோயிலோட ஒரு விசேஷ அம்சமாக வந்து கருதுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவையாறு. திருவையாறில் தான் பார்த்தீங்கன்னா வில்லையும் அம்பையும் ஏந்தி வேட்டைக்கு செல்லக்கூடிய ஒரு கோலமாக வந்து முருகப்பெருமான் வந்து காட்சி தராரு. இந்த வில்லும் அம்பு ஏந்தக்கூடிய வேட்டைக்கு செல்லக்கூடிய கோலம் வந்து எந்த கோயிலையும் பார்க்க முடியாது திருவையாறு. இப்போ நான் சொல்கிற சிலையும் சரி, நான் சொல்கிற வடிவங்களும் சரி, நான் சொல்கிற ஊர்களும் சரி, அந்தந்த ஊரில் இருக்க அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோயில்களை தான் இந்த வடிவங்களை பார்க்க முடியும். வேறு எங்கேயுமே அதாவது வேறு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. கோயில்கள் மட்டும்தான் இந்த வடிவங்கள் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து உய்கொண்டான் மலை அப்படிங்கிற மலையில தான் உச்சியில் வந்து சிவபெருமான், அதாவது சிவபெருமான யார், முருகப்பெருமானுடைய தந்தை. இந்த திருச்சியில் இருக்க உய்யக்கொண்டான் மலையில் வந்து முருகப்பெருமான் உச்சியில் வந்து அவர் அப்பாவாகிய சிவபெருமானை விட்டுட்டு அடிவாரத்தில் வந்து இவர் வந்து அமர்ந்து வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி தருகிறார். அடுத்தது நாலாவதாக பார்த்தீங்கன்னா செம்பொன்னார் கோயில். இந்த செம்பொன்னார் கோயிலில் தான் பார்த்தீங்கன்னா தவ கோலத்தில் காட்சி தருகிறார். நான் சொன்ன தவம் செய்கிறவங்க வந்து ஜடா மகுடம் ப்ளஸ் கையில் வந்து அச்சமாலை வச்சுருப்பாங்க. ஸோ அதே கான்செப்டில் வந்து ஜடா மகுடத்துடனும் கரங்களை வந்து பார்த்தீங்கன்னா அச்சமாலை ஏந்தியபடி வந்து தவ கோலத்தில் செம்பொன்னார் கோயிலில் வந்து முருகப்பெருமானுடைய சிலை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அங்கே போனீங்கன்னா தவ கோலத்தில் வந்து முருகப்பெருமான் வந்து நமக்கு காட்சி தருவார். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த 4 டிஃப்ரெண்ட்டான வடிவங்கள் கொண்ட முருகர் சிலையை வந்து நீங்கள் அந்தந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மலை அல்லது கோயில்களை தான் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த 4 கோயில் வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு விசேஷமான திருத்தலங்கள் அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் உங்கள் கூடிய டிஸ்கஸ் பண்ணியிருக்க இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எப்பயும் சொல்கிறத நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய சிறப்புமிக்க திருத்தலங்கள், சிறப்புமிக்க திருத்தலங்களில் எந்தெந்த திருத்தலங்களில் எந்தெந்த மாதிரி விசேஷமான வடிவங்களை அவர் காட்சி தராரு அப்படிங்கிறத உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you.